Hi my families, today ஒரு குட்டி அறுவடை பார்க்கலாமா? நம்ம வீட்டில் வந்து பாகக்காய் செடி வச்சுருந்தோம். அதில் வந்து காய் ரெண்டு காய் தான் போட்டிருந்துச்சு. ஆனாலும் ஹாப்பி தான். அதில் ஒன்று வந்து நிறையா மழை பெஞ்சதுனால வந்து அது கா செடியிலே வந்து பழுத்துருது. இன்னொன்று நல்லா தான் இருந்தது. ஸோ அதை நம்ம பறிச்சாச்சு. குட்டி குட்டியாக நிறையா போட்டிருக்கு. இப்போ தான் பூலாம் நல்லா வச்சிருக்கு, நல்லா காய்க்கும் நினைக்கேன். அப்புறம் வந்து த்ரோ பேக் ஆர்டர் போட்டு த்ரோ பேக்கில் செடி வளர்க்கலான்ட்டு ஒரு ஐடியாவில் இருந்தேன். த்ரோ பேக்கில் விதை போட்டேன், நல்லா தான் கொஞ்சம் ஓரளவு வளர்ந்துச்சு. வெண்டைக்காய் செடி, கத்திரிக்காய் நிறையா நல்லா தான் வளர்ந்துச்சு. ஆனால் நிறைய களை தான் நிறையா வளர்ந்துருக்கு. அந்த நம்ம போட்ட விதையை காட்டியும் களை தான் அதிகமாக வளர்ந்துருக்கு. அப்புறம் என்ன, எல்லா களையுமே கையாலே பறிக்க ஆரம்பிச்சாச்சு. ஒவ்வொரு த்ரோ பேக் ஒரு பத்து த்ரோ பேக் ஆர்டர் போட்டேன். அந்த பத்தில் இருக்க களையும் அவ்வளவும் பறிச்சுட்டு தேவையான செடிகளை மட்டும் ஒதுக்கி விட்டுட்டு களைகளெல்லாம் நம்ம பறிக்க ஆரம்பிச்சாச்சு. கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா தான் வளர்ந்துச்சுன்னா, ஆனால் ரொம்ப இது இல்லை. தேவையானது வீட்டுக்கு தே சமைக்க தேவையாக பிடுங்கிட்டு கொஞ்சோண்டு இருந்துச்சு. அதில் இருக்க களையை மட்டும் மெதுவாக அந்த கண்ணில் பற்றாத அளவு பறிச்சிட்டு இருந்தேன். கொத்தமல்லி நல்லா பார்க்க அழகாக இருந்தது. அப்புறம் எல்லா க செ இதில் இருக்க களைகளையுமே ஒன்று ஒன்றா பறிச்சாச்சு. இதில் வந்து பாலாக்கீரை பாலாக்கீரையை பிடுங்கிட்டேன் ஆல்ரெடி ஒரு நாளே பறித்து பொரிச்சாச்சு. மிச்சம் கொஞ்சம் வேஸ்ட்டாக நின்றுச்சு, அதான் பறித்து தூர போட்டாச்சு. பீட்ரூட் விதை போட்டேன், வளரவே இல்லை. இது கத்தரிக்காய், அப்புறமேட்டு மிளகா, அது மாதிரி தான் எல்லா இதையுமே பறிக்க ஆரம்பித்து பறித்து பறித்து தூர போட்டேன். இன்னும் ஒரு டூ டேஸில் மறுபடி இருக்க விதைகளை வந்து கொஞ்சம் கொஞ்சம் போடணும். நிறைய களைகள் முளைக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. போடுறத வீடியோ அப்லோட் பண்ணுறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீட்டை சுற்றி பார்த்திங்கன்னா மரம் செடி கொடிகள்லாம் நிறைய இருக்கும். அப்படி இருக்கிறது தான் எனக்கும் பிடிக்கும். நாங்கள் மேரேஜ் ஆகி வர்றதுக்கு முன்னாடியிலேருந்தே இது இருக்க தான் செய்யுது. நான் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வளர்த்தாச்சு. இயற்கையோடு வாழ்கிறது ஒரே ஒரு தனி சுகம்தான். நான் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு வில்லேஜ் தான். நம்ம வீட்டில் வந்து எல்லா செடி, பிச்சி, மல்லிகை, அப்புறம் கருவேப்பிலை செடியெலாம் அதிகமாக நிற்கி, நெல்லிக்காய் செடியெலாம் அம்பட்டு நெல்லிக்காயும் உதிர்ந்துருச்சு, சீசன் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அப்புறம் ஒரு குட்டி மாதுளை செடி வளருது. இதெல்லாம் ஒன்று ஒன்றையுமே டெய்லி பார்க்குறதே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எல்லோ ரோஸ் வேறு ஒன்று பூத்து நிற்காங்க.
கருவேப்பில் பக்கத்தில் வந்து சப்போட்டா கன்று வச்சதுனால நிறைய வேராக இருக்கிறதுனால டிஸ்டர்பன்ஸ் ஆகி கொஞ்சம் கண்ணெலாம் வளரவே கிடையாது. வளராமலே அப்படியே நிற்கி. மாங்காய் மரம்லாம் பெருசாகிட்டு ஆனால் ஒரு காய் கூட இன்னும் கிடையாது. டெய்லி பார்த்து பார்த்து தான் இதாகுது. உருளைக்கிழங்கு செடி ஒன்று வச்சுருந்துச்சு, உருளைக்கிழங்கு கன்று. அது அப்படியே மழையில சாஞ்சு கீழே விழுந்துருச்சு. உருளைக்கிழங்கு அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி செடி தன்னாலே முளைச்சி வந்து நின்றுச்சு. அந்த தக்காளி செடியும் ஒதுக்கி விட்டாச்சு. Thank you.